தம்பி கவினின் படுகொலையை கண்டித்து தமிழ் தேசிய கூட்டணி நடத்தி கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இங்கே நேற்றிலிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான அனைத்து நிகழ்வையும் ஏற்பாடு செய்த தமிழர் ஆட்சிக் கழகத்தின் தோழர் SR Pandian அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குடந்தை அரசன் அவர்களே, மே 17 இயக்கத்தின் தலைவர் ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, தமிழர் விடியல் கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் தோழர் சந்தானராஜ் அவர்களே, மாணவர் போராட்டத்திலிருந்து இந்த சமூகத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கும் தோழர் இளையராஜா அவர்களே, இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே கோரிக்கை வலுத்து வருகின்றது. உடுமலைப்பேட்டை சங்கர் கொலை, கோகுல்ராஜ் படுகொலை, அதன் பின்பு பல்வேறு படுகொலைகள் இந்த தமிழ்நாட்டிலே சாதியின் பெயரிலே, ஆதிக்கத்தின் பெயரிலே நிகழ்ந்திருக்கின்றது. இதை ஆளுகின்ற அதிமுகவாகட்டும் திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் இதற்கு ஒரு வீரியமான வலிமையான ஒரு சட்டத்தை சட்டமன்றத்திலே இயற்றி இதை தடுக்க வேண்டும் என்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. தம்பி கவின் அவர்கள் நன்றாக படித்து சென்னையிலே இருக்கக்கூடிய ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில், ஒரு ஐடி தொழில்நுட்ப வளாகத்தில் மாதம் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கிக் கொண்டு வேலை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் தன்னுடைய அக்காவை காதலிக்கின்றார். கல்லூரி காலத்திலிருந்து அந்த சுர்ஜித் என்ற அந்த இளைஞனை கவின் அவர்களுக்கு தெரியும். தன் அக்காவை பலமுறை இங்கே பார்க்க வந்திருக்கின்றார் திருநெல்வேலியிலே. அன்றும் கூட கவினுடைய தாய் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை என்று அந்த மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்கின்றார். சுர்ஜித் அவர்கள் கவினை நம்ப வைத்து உங்களிடம் பேச வேண்டும் என்று சொல்லி அழைத்து சென்று, ஒருவன் அழைத்தவுடன் நாம் செல்கின்றோம் என்றால் பல நாட்கள் அவனுடன் நமக்கு பழக்கம் இருந்தது என்று அர்த்தம். அப்படி அழைத்து சென்று படுகொலை செய்திருக்கின்றான் என்று செய்தி இருக்கின்றது. ஆனால் ஒரு சுர்ஜித் போன்ற ஒருவன் ஒரு படுகொலைக்கு தயாராகின்றான் என்றால் பின்புலம் இல்லாமல் இப்படி திட்டமிட்டு அவனை அழைத்துக் கொண்டு போய் அருவாளை மறைத்து வைத்துக் கொண்டு அழைத்துக் கொண்டு போய் படுகொலை செய்கின்றான் என்றால் அவனுக்கு பின்புலம் நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும். ஒன்று, அவன் குடும்பத்திலிருந்து அவன் தாயும் தந்தையும் இவனும் திட்டமிட்டு அந்த படுகொலையை நிகழ்த்தி இருக்க வேண்டும். அல்லது அவன் சமூகத்தை சார்ந்த கூலிப்படையில் இருக்கக்கூடிய, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய கூலிப்படையில் இருக்கக்கூடிய நபர்கள் அதற்கு பின்புலமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் காவல்துறை இந்த சம்பவத்தை அப்படியே அமைக்கி மூடுவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே நடக்கக்கூடிய படுகொலைக்கு எதிராக செயல்படாமல் இது ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துவிடும், அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் ஆட்சியாளர்களுக்கு கெட்ட பேர் வந்துவிடும், முதலமைச்சருக்கு கெட்ட பேர் வந்துவிடும் என்று நீங்கள் கைகழுவி கொண்டிருப்பதனால் தான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே இத்தகைய படுகொலைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ராஜஸ்தானிலே சட்டம் இயற்றியிருக்கிறார்கள். ராஜஸ்தானிலே ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் இயற்றியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கு ஏன் ஆண்மை இல்லை? தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஏன் ஆண்மை இல்லை இப்படி ஒரு சட்டத்தை நிறைவேற்ற? ஆதிக்க ஜாதிகளின் வாக்கு, ஆதிக்க ஜாதிகளின் வாக்கு, ஆதிக்க ஜாதி என்று தன்னை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சமூகங்களின் வாக்கு உங்களுக்கு விழுகாது என்ற காரணத்திற்காகவா? முதலில் முதலமைச்சர் அவர்கள் ஆணவ படுகொலை என்பது என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள் ஆட்சியாளர்கள். ஆணவ படுகொலை என்பது இரண்டு சமூகங்களுக்கு மட்டும் நடப்பதல்ல. ஒரே சமூகத்திலே ஒரு முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் முக்குலத்தோர் சமூகத்திலே திருமணம் செய்திருக்கின்றார். அவரை அந்த வீட்டில் இருப்பவர்கள் படுகொலை செய்கின்றார்கள். அது ஆணவ படுகொலை. விழுப்புரத்திலே முதலியார் சமூகத்தை சார்ந்த ஒரு ஆண் தலித் இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கின்றார். அந்த தலித் இனத்தை சார்ந்த பெண்ணின் அண்ணன் அந்த முதலியார் சமூகத்தை சார்ந்த தன்னுடைய தங்கையின் கணவனையும் தங்கையும் வெட்டிக் கொள்கின்றான். அதுவும் ஆணவ கொலை. நீங்கள் ஆணவ கொலை என்பது ஆதிக்க சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீது நடத்தப்படுவதாக மட்டும் கருதக்கூடாது. இதை வாக்காக நீங்கள் ஒருபோதும் கருதக்கூடாது.
ஆண்மையுள்ள ஒரு அரசன், ஆண்மையுள்ள ஒரு முதல்வன் இந்த மண்ணில் சமூகம் சமநீதி நிலவ வேண்டும் என்பதைத்தான் உனது முதல் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு எதற்கெடுத்தாலும் அரசியலாக பார்ப்பது, எதை எடுத்தாலும் அரசியலாக நோக்குவது என்பது எப்படி நீதியாகும்? தந்தை பெரியாரை பற்றி பேசுகின்ற திராவிட மாடல் என்று சொல்லி 5 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அடுத்த ஆட்சியும் எங்களதுதான், எல்லோரும் வாருங்கள், ஓரிடத்தில் தமிழகம் என்று அழைத்து செல்லக்கூடிய முதல்வர் உங்களுக்கு ஏன் தயக்கம் இப்படி ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு? இத்தனை பேர் ஆதரவாக இருக்கின்றோம். தந்தை பெரியார் கண்ட கனவல்லவா இந்த சமூகத்தில் சமூக நீதி நிலவ வேண்டும், சமத்துவம் நிலவ வேண்டும் என்பது. தந்தை பெரியாரை நீங்கள் எதற்கு பயன்படுத்துகிறீர்கள்? ஆட்சிக்கு வருவதற்காக, பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதற்காக, உங்கள் மணல் திருட்டை கொள்ளைகளை மறைப்பதற்காக, உங்கள் ஆற்று மணல் கொள்ளையை மறைப்பதற்காக, உங்கள் அயோக்கியத்தனங்களை மறைப்பதற்காக தந்தை பெரியாரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இந்த இயக்கங்கள் தந்தை பெரியாரை போற்றக்கூடிய, தந்தை பெரியாரை நெஞ்சிலே சுமந்தவர் கொள்கையின்படி வாழக்கூடிய தன் பெரியார் இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள் தான் ஒவ்வொரு சமூக அநீதியிலும் சாலையில் வந்து போராடி கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஆட்சியில், திராவிட மாடல் என்ற ஆட்சியில் நாங்கள் போராட வேண்டுமா? பெரியார் இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் சமூக நீதி வேண்டும் என்று இங்கு உங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் நாங்கள் போராட வேண்டுமா? உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லையா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் வாய்களையே பேசினீர்கள் என்று நான் ஆட்சி வந்தவுடன் ஆணவ சட்டத்தை சட்டமன்றத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்று பேசினீர்களே, ஏன் இப்பொழுது உங்களுக்கு வேர்த்து வடிகின்றது நிறைவேற்றுவதற்கு? என்ன காரணம்? செத்துக் கொண்டே இருக்க வேண்டும் அந்த சமூகத்திலே. காதலிப்பவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூக மக்களும் இங்கே அந்த சாதியில் இருக்கக்கூடிய ஆணவத்திற்காக, தன் சுய பெருமைக்காக, தன் குடும்ப பெருமைக்காக இந்த சமூகத்திலே உயிர் பலி நடந்து கொண்டே இருக்க வேண்டுமா? இதை தடுப்பதற்கு எப்பொழுது வருவீர்கள்? இது எப்பொழுது இதை தடுக்க நினைப்பீர்கள்? தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். எத்தனை உயிர்களை பலி கொடுத்து விட்டோம். எத்தனை பிள்ளைகள் தெருவில் அனாதையாக நிற்கின்றது. இந்த கௌசல்யாவை எடுத்துக்கொள்ளுங்கள். உடுமலைப்பேட்டையில் சங்கர், அவனும் ஒரு பட்டதாரி. அதற்கு மேல் யாரை நீ கட்டி கொடுப்போம் பிள்ளைக்கு? கத்தியை தூக்கிட்டு உன்னுடைய சமூகத்துல கூலிப்படையா போயிருக்காரு, அவனுக்கு கட்டி கொடுப்பியா? இல்ல உன் சமூகத்தில் இருக்கிற கஞ்சா கடத்திட்டு இருப்பானே, என் சமூகத்துக்காரன், என்னுடைய சமூகத்தை சார்ந்தவன் ஆண்ட சாதி, நீ அவனுக்கு கட்டி கொடுப்பியா? ஒருத்தன் படித்து ஒழுக்கமாக கல்வி கற்று நேர் வழியில் வாழ்ந்து 1 லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு போயிருக்க, அதுக்கு மேல உனக்கு என்ன மயிறு வேணும்? உனக்கு என்ன வேணும்? அப்படி என்ன உனக்கு சாதி அரிப்பு மண்ணில போய் புடுங்குது? அப்படி என்ன புடுங்குது? பெத்த பிள்ளையின் வாழ்க்கையை தாண்டி, பெத்த பிள்ளையின் உயிரை தாண்டி, ஒரு மனிதனின் உயிரை தாண்டி உனக்கு என்ன அப்படி சாதி அரிப்பு? கண்ணுக்கு தெரியாத சாதியின் அரிப்பு. நீ ஆம்பளையா இருந்தா, நீ ஆண்ட பெருமை புடுங்கி நீ பேசுறதா இருந்தா, உன்னுடைய சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட பிசி, கவுண்டர், வன்னியர், தேவர், இந்த முதலியார் போன்ற பிள்ளைவார் போன்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கல்வி இடஒதுக்கீட்டை 20,000 மருத்துவ மாணவர்களின் கல்வி இடஒதுக்கீட்டை பாப்பா பறிச்சிட்டா, ஐயர் பறிச்சிட்டா. நீ ஆம்பளையா இருந்தா உனக்குள்ள ஆண்ட பரம்பரை ரத்தம் ஓடிச்சுன்னா உன்னுடைய மாணவியின் உன் மாணவரின் உன் சாதிக்கார ஓஞ்சாதிக்கார பசங்க பிள்ளைகளோட மருத்துவ கனவை பறிச்ச பாப்பான என்னைக்குடா இந்த ஆண்ட சாதி பரம்பரை பேசுற, இந்த ஆண்ட சாதி தலைவர் புடுங்கிகளா பேசிருக்கீங்க? என்னைக்கு பேசிருக்கீங்க? பாப்பான் காலம் நக்கிறத தவிர, பாரதிய ஜனதா இந்துத்துவ அமைப்பு காலம் நக்கிறத தவிர என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? ஆண்ட சாதி பேசுறவன் எதுக்கு வந்து நீ போராடி இருக்க? உன்னுடைய மக்கள் உரிமைக்காக நீ எதுக்கு போராடி இருக்க? நீ மற்றவர்கள் விட்டுரு, நீ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீ போராடவே வேண்டாம். உன்னுடைய சாதிக்காக, உன்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அநீதிக்காக, பார்ப்பனியத்தால் பறிக்கப்படக்கூடிய உன்னுடைய ஓபிசி ரிசர்வேஷன் இடஒதுக்கீட்டுக்காக என்னைக்கு நீ போராடி இருக்க? என்னைக்கு பேசியிருக்க? என்னைக்கு பேசியிருக்க? மருதுபாண்டியர் எடுத்து போடுவது நாங்கள் ஆண்ட பரம்பரை, பூலித்தேவன் எடுத்து போடுவது நாங்கள் ஆண்ட பரம்பரை, தீரன் சின்னமலை எடுத்து போடுவது நாங்கள் ஆண்ட பரம்பரை. அந்த ஆண்ட பரம்பரை சார்ந்த அந்த ஆண்டவங்க யாரை எதிர்த்து போராடினா? இந்த மக்களை எதிர்த்து நிற்கின்ற, மக்கள் உரிமைகளை சுரண்டுகின்ற, மக்களை ஆதிக்கம் செலுத்த வந்த வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினாங்க. அப்ப நீ போராட வேண்டியது யாரு? இங்கே ஒடுக்கப்பட்ட வேலை செய்யக்கூடிய மக்களையா? அன்றாடம் காட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த மக்களை எதிர்த்தா நீ போராடணும்? நீ போராட வேண்டியது யார்? உன் வேலை வாய்ப்பை பறிக்கின்ற, உன் இடஒதுக்கீட்டை பறிக்கின்ற, உன் அனைத்தையும் உன் வாழ்வாதாரத்தை பறிக்கின்ற ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்தல்லவா நீ போராட வேணும். ஒண்ணு மற்ற அப்பா ஏழை மக்களை எதிர்த்து உன்னை என்னை சண்டை போட்டி விட்டு ஒருத்தர் குளியாச்சிட்டு இருக்காண்டா பாப்பான்னு ஒருத்தன், பாப்பான்னு ஒருத்தன். 90% பேர் வெளிநாட்டுல வேலைக்கு போனவன் இன்ன வரைக்கும் பாப்பான். நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? 3% இருக்கா? 100க்கு 3 பேர் இருக்கா பாப்பா தமிழ்நாட்டுல. 97 பேர் நம்ம இருக்கோம். சாதி ரீதியாக அடித்து செத்துட்டு இருக்கோம். ஆனா அவனுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா? சாதி ரீதியாக ஒரு பாப்பான் கொலை என்னைக்காவது வந்திருக்கா வெளியே? பாப்பான் கொலை என்னைக்காவது வெளியே வந்திருக்கா? இது போன்ற இழி செயல்களை தொடர்ச்சியாக இந்த மண்ணில எப்படி அனுமதிப்பது? எப்படி அனுமதிப்பது? தொடர்ந்து இதுபோல் நடக்கும் படுகொலைக்கு எதிரான சட்டங்களை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் அனைத்து இயக்கங்களும் ஒன்று கூடி பெரும் திரளை திரட்டிக் கொண்டு நீங்கள் ஆட்சி செய்யும் அதிகாரத்தில் இருக்கும் கோட்டையை நாங்கள் முற்றுகையிட்டு போராடுவோம். நாங்கள் போராடுவோம். எத்தனை காலம் நாங்கள் இப்படியே இந்த கொலைகளை சகித்துக் கொண்டே வாழ்வது? அந்த சுர்ஜித் கையில அருவாளை வச்சுட்டு 100 போட்டோ போட்டிருக்கான். 100 போட்டோ போட்டிருக்கான் சுர்ஜித். காவல்துறை வேலை செய்கிற ஒருத்தரின் மகனா இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? அருவாளை வச்சுக்கலாமா? துப்பாக்கி வச்சுக்கலாமா? என்ன வேணாலும் பண்ணலாமா? அதற்கு சட்டம் அனுமதிக்கிறா? என்ன யோக்கியத்தில் வளர்த்திருக்கீங்க பையனை? ஆத்தா படிச்சு ஆத்தா ஒரு எஸ்ஐ, அப்பா படிச்சு அப்பா ஒரு எஸ்ஐ, ஒரு வருஷம் ட்ரைனிங் வேற கொடுக்கலாம். சமத்துவம், மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும், எல்லாத்தையும் பார்க்க சட்டம் வேற படிச்சிருக்கீங்க. என்னதை புள்ளைய வளர்த்து புடுங்கிருக்கீங்க நீங்க? காலி பயல.
அருவாளை வச்சு சுத்திட்டு இருக்கா, அவனை கண்டிச்சு வளர்க்குறது வக்கு இல்ல. உன் பையன் யோகியா? கொலை பண்ற உன் பையன் ஆண்ட பரம்பரையா? கொலை பண்றவன் சமூகத்துல ஒரு சாதி வெறியில மண்ணில புழு புழுத்து போய் மண்ணில மலம் சாதின்னு மலத்தை கொண்டு போய் பண்ண உன் பையன் யோகி நடா? உன் பையன் பெரியவனா? படிச்சு ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போய் ஒழுக்கமா இருந்து 1 லட்சம் ரூபாய் சம்பளத்தில் போனேன். அவன் ஆண்ட பரம்பரையா, நீ ஆண்ட பரம்பரையா? அதிகாரத்தில் இருப்பவன் தான் ஆண்ட பரம்பரை. சமூகத்திலே ஒழுக்கப்படும் சமநீதியோடு வாழ்பவன் தான் ஆண்ட பரம்பரை. ஆண்ட பரம்பரை எவன் ஆண்ட பரம்பரை? எவனோ ஒருத்தன் ஆளுவான். எல்லாரும் அண்ணாட காட்சி தான் நம்ம எல்லாம். இதே பாப்பா, இதே பார்ப்பனியத்திற்கு ஒண்ணும் இல்லை. ஒரு எக்கனாமிக்கல் வீக்னஸ், பொருளாதாரத்தில் நலிந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு ஒன்று கொண்டு வரான். இங்க இருக்கிற அத்தனை தேவமாரும் பூரா எல்லாம் கோட்டை கட்டி வாழ்றோமா? இங்க இருக்கிற அத்தனை வன்னியர் கோட்டை கட்டி வாழ்றோமா? கவுண்டர் வாழ்றோமா? பள்ளர் பறையர் எல்லாம் வாழ்றோமா? இல்ல. நமக்கு ஒரு நாளைக்கு 28 ரூபா, ஒரு மாசத்துக்கு நீங்க வந்து 800 ரூபா, ஒரு மாசத்துக்கு 800 ரூபா சம்பாரிச்சா உங்க அப்பா அம்மா நம்ம குடும்பம் வந்து வறுமை கோட்டுக்கு மேல இருக்குது. ஒரு மாசத்துக்கு 800 ரூபா சம்பாரிச்சா. ஆனா பார்ப்பனனுக்கு அந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் இடஒதுக்கீட்டுல ஒரு மாசத்துக்கு 80,000 ரூபாய் சம்பாரிச்சாலும் அவன் வறுமை கோட்டு கீழ் இருக்கான். ஓ இடஒதுக்கீட்டை, ஓ கவுண்டரோட, ஓ தேவரோட, ஓ வன்னியரோட, ஓ பிள்ளைமாரோட இடஒதுக்கீட்டை புடுங்கி அவன் பிள்ளைய கொடுத்து படிச்சுட்டு இருக்கான். இதை எவனா கேட்டீங்க? எந்த தலைவன் கேட்டீங்க? எந்த ஆண்டபுரம் தலைமை புடுங்கி கேட்டீங்க? சும்மா உங்களுடைய வயிறு வளர்ப்பதற்காக, நீங்க சுகமாக வாழ்றதுக்கு, நீங்க காலித்தனம் பண்றதுக்கு, காவாலித்தனம் பண்றதுக்கு இளைஞர் கூட்டத்தை அந்த பயன்படுத்தி அவனை மூளைச்சலவை செய்து அந்த இளைஞர்களின் வாழ்க்கையை நாசம் பண்றீங்க. இதை தடுக்க வேண்டிய தேவை. இது எப்படி தடுக்க முடியும்? ஒவ்வொருத்தரும் என்ன மாத்தி மாத்தி என்ன வெட்டிக்கோ முடியும்? வெட்டிக்கோ முடியும். எனக்கு இது என்ன பழைய பண்டைய காலத்துல இருக்கோம் நம்ம. அரசு எதுக்கு இருக்கு? இது போன்ற செயல்களை தடுப்பதற்காகத்தான் அரசு. உனக்கு எதுக்கு நாங்க வாக்கு போட்டு தூக்கி மேல உட்கார வச்சிருக்கோம்? 10 வருஷம் கூப்பிட கிடந்தீங்களே, எதுக்கு தூக்கி உங்களை மேல உட்கார வச்சோம்? எங்களை காப்பாற்றுவதற்காக, இந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்காக, சமநீதியை காப்பாற்றுவதற்காக, தந்தை பெரியாரின் அண்ணாவின் கொள்கைகளை காப்பாற்றுவதற்காக. அது உங்களுக்கு வரலனா எதுக்கு இருக்கீங்க ஆட்சி அதிகாரத்துல? முதல்வர் அவர்களே, அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் பாத்துக்கங்க. அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர், அந்த அம்மாவோட கண்ணீர். பெத்த மகனை சாக கொடுத்துட்டு போய் நெத்தில முத்தம் பண்றாங்களே அஞ்சு வருஷம். ஐயா என் புள்ள பாவப்படுவாயா, எல்லாத்தையும் பார்த்து பாவப்படுவாயா அப்படின்னு. ஆட்சியை தாண்டி, அதிகாரத்தை தாண்டி, அரசியலை தாண்டி, அனைத்தையும் தாண்டி மனிதம் பெரிது முதல்வரே, மனிதம் பெரிது பெரிது. மனிதத்தோடு வாழுங்கள். தடை சட்டத்தை ஆண்ட ஆவண ஆண்ட பரம்பரை இது போன்ற படுகொலை நடப்பதை தடுப்பதற்கான ஆணவ படுகொலைக்கு எதிரான தடை சட்டத்தை உடனே நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.